நீங்கள் நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்கள் ரிட்டையர்மெண்ட்டை பீஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ. இந்த ப்ராப்பர்ட்டி மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் NH Karamadai teachers காலனியில் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்ல இருந்து வெறும் 2 மினிட்ஸ் வாக்கில் நம்ம ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணிடலாம். ஏற்கனவே ஆயிரக்கணக்கான வீடுகள் மத்தியில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பொதுவாக ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கும்போது அதை சுற்றி எல்லா விதமான வசதிகள் இருக்கான்னு பார்ப்போம். அந்த வகையில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ரொம்ப பக்கத்திலேயே சிறப்பான CBSE மற்றும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்திலேயே மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்குது. உங்கள் வீக்கெண்ட்ஸை என்ஜாய் பண்ண வெறும் 10 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே பிளாக் தண்டர் தீம் பார்க்கை ரீச் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் வெறும் 1.5 மணி நேரத்தில் ஊட்டிக்கே போயிடலாம். நம்ம ப்ராப்பர்ட்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் குடிநீர் வசதி, ஒவ்வொரு மனைகளுக்கும் தனி குழாய்கள் மற்றும் 50,000 லிட்டர் ஓவர் ஹெட் டேங்க் கட்டப்பட்டிருக்கு. தரமான 40 அடி மற்றும் 23 அடி தார் சாலை போடப்பட்டிருக்கு. இரவு முழுவதும் ஒளிரும் சோலார் தெருவிளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கு. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. இதை சுற்றியும் பலமான சுற்றுச்சுவர் கட்டப்பட்டிருக்கு. உங்கள் வீட்டு குழந்தைகள், பெரியோர்கள் நேரம் செலவழிக்க பார்க் சைட் ஒதுக்கப்பட்டிருக்கு. முன்பணமாக வெறும் 6 லட்சம் இருந்தால் மீதியை இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். நாங்களே லோனும் ரெடி பண்ணி தரோம். முதல்ல புக் பண்ணுற 5 நபர்களுக்கு ஆச்சரியப்படுத்தும் பரிசுகள் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் என்னங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்க? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.